அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜியாகிரபி சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸில் நாம Indian soils and agriculture பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மண் வகைகள் என்னென்ன, அது பிறகு இங்கே பின்பற்றக்கூடிய விவசாய முறைகள் என்ன, இது குறித்து நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாம what are the types of soils in India, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மண் வகைகள் என்னென்ன. மொத்தம் 6 விதமான மண் வகைகள் இருக்குது அக்கார்டிங் டு ICAR classification. என்னென்ன 6 வகையான மண் வகைகள்? Alluvial soil, black soil, red soil, laterite soil, arid soil and forest soil. இந்த மாதிரி மொத்தம் 6 விதமான மண் வகைகள் இருக்குங்க. அந்த மண் வகைகளுடைய ஃபீச்சர்ஸ் என்ன, அது எங்கெல்லாம் இருக்கக்கூடிய அதோடைய ரீஜன் என்ன, அங்கே எந்த மாதிரியான பயிர்கள் விளைவிக்கும், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். What kind of crops that grown in a with that kind of soils, சரிங்களா? What are the crops, சரியா? முதல்ல நாம அலுவியல் சாயில். இந்த அலுவியல் சாயில்னா என்ன? வண்டல் மண்ணை தான் அலுவியல் சாயிலாக சொல்கிறோம். இது வந்து ஃபர்டைலாக இருக்கும், அதாவது வளமான மண்ணாக இருக்கும். ஃபார்ம்டு பை the reverse, அதாவது மண் ஆறுகளால் இந்த அலுவியல் சாயிலானது உருவாகிருக்கும். இது ஆறுகள் எங்கே பெரும்பாலும் இருக்கும்? Indo Gangetic plain and coastal region. Gangetic பிளெயின்னா என்ன சொல்லுவாங்க? இதுதான் இந்தியா. ஸோ இந்தியன் ரீஜனில் இந்த ஏரியாங்க, இது வந்து Ganga region, Ganga and Brahmaputra region. இந்த ரீஜனில் தான் இந்த அலுவியல் சாயில் அப்படிங்கிறது இருக்கும். இதில் வந்து rice, wheat and sugar cane இதெல்லாம் வந்து அதிகமாக இங்கே விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தா வந்து பிளாக் சாயில். பிளாக் சாயில் அப்படிங்கிறது கருப்பு மண், கரிசல் மண் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப கிளேயாக இருக்கும், களிமண் மாதிரி இருக்கும், மாய்ஸ்சர் ரிட்டன்டிவாக இருக்கும், அதாவது ஈரப்பதத்தை சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கும். டெக்கன் பிளாட்டியூ மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் அண்ட் குஜராத்தில் இந்த பிளாக் சாயில் கரிசல் மண்ணானது இருக்கும். கரிசல் மண்ணானது நமக்கு தெரியும், காட்டன், அதாவது பருத்தி உற்பத்தியானது இங்கே அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து ரெட் சாயில், செம்மண் அப்படிங்கிறது புவர் இன் நைட்ரஜன். நைட்ரஜன் வந்து அதில் ரொம்ப குறைவாக இருக்கும், அயன் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ரெட் சாயிலானது சிவப்பு கலரில் இருக்கிறதுக்கு காரணமே அந்த அயன் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம், அதிகமாக இருக்கிறதுனால தான். இது தமிழ்நாடு, கர்நாடகா அண்ட் ஆந்திர பிரதேஷில் இந்த ரெட் சாயிலான செம்மண்ணானது அதிகமாக இருக்கும். இது வந்து மில்லட்ஸ் அண்ட் பல்சஸ், பருப்பு வகைகள் உருவாகிறதுக்கு பருப்பு வகையில் எண்ணெய் வித்துக்களும் இங்கே தான் வந்து அதிகமாக இருக்கும். காரணம் என்ன? இதில் நைட்ரஜன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால. அதே போல் இந்த கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் எல்லாமே மான்சூனை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய, அதாவது பருவமழையை நம்பி இருக்கக்கூடிய மாநிலங்கள். அதனால் இது மில்லட்ஸ் அண்ட் பல்சஸ் மட்டும்தான் இங்கே விளைவிக்க முடியதாக இருக்கும். அடுத்து வந்து லேட்டரைட் சாயில். லேட்டரைட் சாயில் அப்படிங்கிறது ரொம்ப அசிடிக்காக இருக்கும், லோ ஃபர்டிலைட்டியாக இருக்கும். காரணம் என்ன? இந்த லீச்சுன்னா என்ன அப்படின்னா அதில் சத்துக்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறதா இருக்கும். பாருங்க, Western Ghats and north eastern India. இந்த வெஸ்டர்ன் காட்ஸ், இந்த கேரளா சைடில் இருக்கக்கூடிய இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். ஸோ அதனால் வந்து அதில் சத்துக்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அது பிறகு வந்து eastern India, north eastern India, இந்த அசாம், மேகாலயா இந்த மாதிரியான பகுதிகள்லையும் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். அங்கேயும் இந்த மாதிரியான இந்த லேட்டரைட் சாயிலானது இருக்கும். அது பிறகு ஏரிட் சாயில். ஏரிட் சாயில் என்னென்ன, பாலை மண்ணை தான் ஏரிட் சாயில்னு சொல்கிறோம். இது வந்து சாண்டியாக இருக்கும், சைலனாக இருக்கும், உப்புத்தன்மை அதிகம் கொண்டதாக இருக்கும். லோ வாட்டர் ரிட்டன்ஷன், அதாவது ஈரப்பதத்தை தக்க வச்சு கொள்றது அந்த திறமை அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். ஏரிட் சாயில் நமக்கு தெரியும், ராஜஸ்தான் அண்ட் குஜராத்தில் தான் that kind of soils are present in there, Rajasthan and Gujarat. இதில் என்னென்ன பயிர்கள் விளைய முடியும்? பஜ்ரா அண்டு பார்லி. பஜ்ரானா ஒன்றும் கிடையாது, கம்பு தான் வந்து பஜ்ரான்னு சொல்லுவாங்க, அண்ட் பார்லி, இது ரெண்டுமே இந்த பகுதியில் விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். அது பிறகு ஃபாரஸ்ட் சாயில். ஃபாரஸ்ட் சாயில் நமக்கு பேர்லேயே தெரியுது, காட்டில் இருக்கக்கூடிய மணல் தான், காட்டில் இருக்கக்கூடிய மண், சாரி. ஸோ ஆர்கானிக்காக இருக்கும். காரணம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய இலைகள் காரணமாக, அங்கே இருக்கக்கூடிய அனிமல் ரெசிடியூ காரணமாக, அதே போல் மழை வந்து அடிக்குவேட்டாக இருக்கும். இதன் காரணமாக அதோடைய அந்த ஆர்கானிக் அப்படிங்கிறது ரிச்சாக இருக்கும். ஹிமாலயன் ரீஜன், இந்த ஹிமாலயன் ரீஜனில் டீ, காஃபி, ஸ்பைசஸ் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து அங்கே விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்தியாவில் எந்த மாதிரியான மண்கள் இருக்குது? 6 டைப் ஆஃப் சாயில்ஸ் ஒன்றும் பார்த்துட்டு இல்லையா? இதில் லார்ஜஸ்ட் ஏரியா 40% ஆஃப் இந்தியா வந்து இந்த அலுவியல் சாயில் தான் வந்து கொண்டு இருக்குதுங்க. இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மண் வகை என்ன? அலுவியல் சாயில், அதாவது வண்டல் மண். சரியா? அடுத்தா வந்து மண் வகையை பற்றி பார்த்துட்டோம். இப்போ அக்ரிகல்ச்சரை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்தியாவில் என்ன மாதிரியான விவசாயத்தை நம்ம பின்பற்றி வரோம் அப்படின்னு பார்க்கும்போது டைப்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் என்ன? Subsistence farming. First subsistence ஃபார்மிங்னா என்ன? For self use and small holding, low ப்ரொடக்டிவிட்டியாக இருக்கும். காரணம் என்ன? இது என்ன அப்படின்னா சப்சிஸ்டன்ஸ் ஃபார்மிங்னா தங்களுக்கு தேவையான விவசாயத்தை செஞ்சுக்கிற சில குடும்பங்களை பாருங்கள், அவங்களுடைய நிலம் இருக்கும், 1 ஏக்கரோ 2 ஏக்கரோ இருக்கும். அவங்களுக்கு தேவையான நெல்லையோ நெற்பயிர் வந்து அதில் விளைவிச்சுக்குவாங்க. அரிசி வேணும்னா அரிசி விளைவிச்சுக்குவாங்க, காய்கறி வேணும்னா காய்கறி விளைவிச்சுக்குவாங்க. இது வந்து சப்சிஸ்டன்ஸ் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய செல்ஃப் யூஸுக்காக, ஸ்மால் ஹோல்டிங் அவங்களுடைய தேவைக்காக வச்சுக்குவாங்க. கொஞ்சமாக தான் அதில் அறுவடை வந்து செய்வாங்க. அதன் பிறகு கமர்ஷியல் ஃபார்மிங். இந்த விவசாயத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அது ரெண்டாவதாக வந்து கமர்ஷியல் ஃபார்மிங். கமர்ஷியல் ஃபார்மிங் என்ன தெரியும் உங்களுக்கு? தெரியும், கிராப்ஸ் க்ரோன் ஃபார் சேல். இது வந்து வியாபாரத்துக்காக மட்டுமே இந்த கிராப்ஸ் வந்து விளைவிப்பாங்க. ஹை மெக்கனைசேஷன், அதிகமாக வந்து பயிரிடுவாங்க. பஞ்சாப் அண்டு ஹரியானா நிறைய விவசாய இந்த இயந்திரங்களை வந்து அதில் நிறைய பயன்படுத்துவாங்க. அது வந்து plantation agriculture, single crop on large estate, அதாவது மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு இருக்கும், அதில் முழுவதும் ஒரே வகையான the same kind of crops are planted there. உதாரணம் அசாமில் இருக்கக்கூடிய டீ எஸ்டேட், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காஃபி எஸ்டேட். இங்கே எல்லாமே பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கணக்கில் இந்த காஃபி மட்டுமே பயிரிட்டிருப்பாங்க, கிலோமீட்டர் கணக்கில் டீ மட்டுமே பயிரிட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பிளான்டேஷன் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அடுத்தா வந்து shifting agriculture practised by tribals. Tribals பழங்குடியினர் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஷிஃப்டிங் கல்ச்சரை பயன்படுத்துவாங்க.
இது ஷிஃப்டிங் கல்ச்சர்னா என்ன? ஒரு பகுதி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பகுதியில் வந்து விவசாயம் செய்வாங்க. அதோடைய சத்தானது, அந்த மண்ணுடைய சத்தானது ரொம்ப குறைஞ்சது பிறகு அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க, அந்த இடத்த அப்படியே விட்டுருவாங்க. இதுதான் வந்து ஷிஃப்டிங் அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. இது ஜும், போடு, தஹியா இது மாதிரியான ட்ரைபிள்ஸ் வந்து இந்த ஷிஃப்டிங் அக்ரிகல்ச்சரை பயன்படுத்துவாங்க. உலகளவில் பெரும்பாலான பழங்குடி மக்கள் இந்த ஷிஃப்டிங் கல்ச்சர் தான், அக்ரிகல்ச்சர் தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 4 விதமான அக்ரிகல்ச்சர் டைப்ஸை வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்த்துட்டோம். சரியா? இப்போ கிராப்பிங் சீசன், இந்தியாவில் 3 விதமான கிராப்பிங் சீசனாக பயன்படுத்துறாங்க. அதாவது பயிரிடக்கூடிய முறைகள், காலங்கள்ங்க. இதை மூணாக வந்து பிரிச்சிருக்காங்க. தமிழில் சொல்லுவாங்க ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல் இந்தியாவில் ஒரு 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன? காரிஃப் சீசன், ராபி சீசன் அந்த சையத் சீசன் மூணாக பிரிச்சிருக்காங்க. ஜாகிரஃபி பற்றி ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் இதை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நியூஸ் பேப்பரில் படிக்கிறீங்களான்னு இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஸ்டபுள் பர்னிங்லாம் வந்து பெரும்பாலும் இந்த ராபி சீசன்லாம் வந்து நடக்கும். ஹைகோர்ட் வந்து நிறைய, அதாவது பஞ்சாப் ஹரியானா பகுதிகளில் இந்த ஸ்டபுள் பர்னிங்னு இருக்கும். அதாவது வைக்கோல்களை வந்து எரிப்பாங்க. அதன் காரணமாக அதக்கூடிய புகையானது டெல்லி முழுக்க ஒரு ஸ்னோயுமா இருக்கும். பொல்யூஷன் கண்ட்ரோல் எவ்வளோ முறை நிறைய ஃபைன்ஸ்லாம் வந்து விதிச்சிருக்காங்க, ஸ்டபுள் பர்னிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது பெரும்பாலும் இந்த ராபி சீசனில் தான் வந்து நடக்கும். காரணம் என்ன? இது ராபி சீசனானது ஒரு வின்டர் சீசன்றதுனால இங்கே கோதுமையானது அதிகப்படியான விளைவிக்கப்படும். கோதுமை அப்படிங்கிறது நார்த் இந்தியனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டேபிள் ஃபுட் அப்படிங்கிறதுனால இதை கண்டிப்பாக அவங்க விதைச்சாகணும் அப்படிங்கிறதுனால அந்த சீசனில் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ரைட்ஸ் இருக்கக்கூடிய அந்த வைக்கோல்லாம் வந்து பேர்ன் பண்ணிட்டு இந்த ராபி சீசனுக்கு வந்து ஜம்ப் ஆவாங்க. அதனால் அந்த ஸ்டபிள் பண்ணி அவங்க பண்ணுவாங்க. சரியா? இப்போ இந்த கிராப்பிங் சீசன் இருந்துச்சுல, 3 கைண்ட் ஆஃப் கிராப்பிங் சீசன் சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிறது காரிஃப் சீசன். இந்த காரிஃப் சீசன் அப்படிங்கிறது சவுத் வெஸ்ட் மான்சூனை பேஸ் பண்ணுதுங்க. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று இருக்கு இல்லையா? ஸோ அது ஸ்டார்ட் ஆகும்போது இந்த பயிர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஜூன் டு அக்டோபர். இதுதான் வந்து சவுத் வெஸ்ட் மான்சூனுடைய பீரியட் இல்லையா? அந்த பீரியட்ல இவங்க இதை பயிரிடுவாங்க. இதில் பெரும்பாலும் என்னென்ன major crops? Rice, maize, millet and cotton. இதெல்லாம் வந்து அந்த டைமில் விளையக்கூடிய மேஜர் கிராப்ஸ். அதுதான் வந்து ராபி சீசன். ராபி சீசன் அப்படிங்கிறது ஒரு வின்டர் கிராப்புங்க, ஒரு வின்டர் சீசன். நவம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். இது பெரும்பாலும் இந்தியா முழுக்க ஒரு குளிர்காலம் இல்லையா? இந்த குளிர்காலத்தில் வீட், மஸ்டர்ட், கிராம் இந்த மாதிரியான கிராப்ஸ் வந்து பயிரிடுவாங்க. அடுத்தது வந்து சையத் சீசன். இந்த சையத் சீசனில் மார்ச் அண்ட் ஜூன் ஒரு குறுகிய கால பயிருங்க இது, இந்த சையத் அப்படிங்கிறது. இதில் வந்து வாட்டர் மெலன், குக்கம்பர், ஃபோடர் இந்த மாதிரியான கிராப்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க, பயிரிடுவாங்க. நம்ம பார்த்துருப்போம் வெயில் காலங்களில் நம்ம ஏரிகளில் கூட, நம்ம ஏரியாக்களில் கிராமங்களில் கூட இந்த வெள்ளரிக்காய் இந்த மாதிரியான தர்பூசணிகள்லாம் வந்து பயிரிடுவாங்க. ஒரு குறுகிய காலத்திலேயே வந்து இது பயிராயிடும். ஸோ இந்த மாதிரியான பயிர் வகைகளை சையத் கிராப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள், இதில் உங்களுக்கு ரொம்ப இந்த காரிஃப் வந்து இந்த ஒவ்வொரு கிராப்ஸும் என்னென்ன சீசனை சேர்ந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்ஸில் வந்து கேள்வியாக வரும். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நானே ஒரு வீடியோ வந்து எடுத்திருப்பேன், ஜியாகிரபி சிம்பிளிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த ஒவ்வொரு சீசனில் இருக்கக்கூடிய கிராப்ஸை எப்படி நாம் ஒரு நிமோனிக் மூலமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் ஒன்று இருக்கும். அந்த கிளாஸை பார்க்காதவங்க நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா அது ஒரு நிமோனிக் இருக்கும், அதாவது ஷார்ட்கட்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாங்க. சரியா? இப்போது India rank second in the world for rice. இந்தியாவில் இந்த அரிசி உற்பத்திலே உலகத்திலே ரெண்டாவது இடத்துல இருக்குங்க. அது பிறகு வீட், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ப்ரொடக்ஷன்ஸ்லையும் நம்ம லீடிங்காக தான் இருக்கோம். இப்போது க்ரீன் ரெவல்யூஷனை பற்றி பார்த்துருவோங்க. எப்போ க்ரீன் ரெவல்யூஷன் நம்ம கொண்டு வர பார்க்கும்போது 1967 அந்த 60 அந்த பீரியடில் என்ன ஆகுது அப்படின்னா இந்தியாவில் கடுமையான ஒரு பஞ்சம் வருதுங்க. இது குறித்து நம்ம நிறைய கிளாஸஸ் பார்த்துருக்கோம். நம்மளுடைய கிளாஸஸ் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு இந்த க்ரீன் ரெவல்யூஷன் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு கிளான்ஸ் ஒன்று பார்த்துருவோம். ஸோ இந்தியான்னு வச்சுங்களேன், இந்தியாவானது டிவைட் ஆகிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் நம்மளோட இருந்தது, பர்மா நம்மளோட இருந்தது, பங்களாதேஷ் நம்மளோட இருந்தது. இப்போ இந்த பாகிஸ்தான், இந்த பர்மா, இந்த பங்களாதேஷ் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா பிரிஞ்சு போக பிரிஞ்சு போக நமக்கு தேவையான அந்த ஃபுட் ரிசோர்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப குறைய ஆரம்பிச்சதுங்க. இப்போ பர்மாவில் பார்த்துங்க, பர்மாவில் இந்த பயிர் வகைகள், இந்த மில்லட்ஸ், இந்த பயிர்கள்லாம் என்ன ஆகும்னா நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அங்கிருந்து தான் வந்து இந்த பருப்பு வகைகள்லாம் வந்து சார் பயிர் வகைகள் பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகளானது நம்மளுக்கு பர்மாவிலிருந்து தான் இந்தியா முழுக்க அடிச்சது. ஏன்னா 1935 வரைக்கும் பர்மா வந்து இந்தியாவோட தான் இருந்தது. அது வரைக்கும் நமக்கு தேவையான பருப்பு வகை எல்லாமே அங்கேருந்து நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. ஸோ 1935 பர்மா வந்து செப்பரேட் ஆகி போனது பிறகு இந்த பருப்பு வகைகளுக்கு பஞ்சம் வர ஆரம்பிச்சது. அதே போல் நீங்கள் பாருங்கள், பங்களாதேஷ் ஆனது இந்த ரைஸ் உற்பத்தியில், நெல் உற்பத்தியில் ரொம்ப லீடிங்காக இருக்கும். காரணம் என்ன? அங்கே பிரம்மபுத்திரா நதியான வருது, கங்கை நதியாக வருது, ஒரு நல்ல ஒரு நீர்ப்பாசனம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருந்ததுனால அங்கே நிறைய அந்த ப்ரொடக்ஷன் இருந்தது. ஸோ பங்களாதேஷும் நம்ம பிரித்து கொடுத்துட்டோம். இப்படி எல்லா நாடுகளும் நம்ம விட்டு பிரிஞ்சு போனதுனால இந்தியாவில் இந்த உணவு பஞ்சன்றது அதிகமாக வருதுங்க. ஸோ அதனால் 1960 அந்த 60ஸ்ல என்ன பண்ணுறோம், கிரீன் ரெவல்யூஷனை கொண்டு வரோம். கிரீன் ரெவல்யூஷன் ஆனது 1960 ஸ்டார்ட் ஆகுது. பஞ்சாப், ஹரியானா, வெஸ்டர்ன் யூபியில் ஸ்டார்ட் ஆகுது. இது என்ன ஆகுது, ஹை ஈல்டிங் சீட்ஸ், அதாவது பயிர்களானது அதிகப்படியான உற்பத்தி செய்யக்கூடிய பயிர்களை பயன்படுத்துறாங்க, இரிகேஷன் டெக்னாலஜி பயன்படுத்துறாங்க, ஃபர்டிலைசர்ஸை பயன்படுத்துறாங்க. இதோட இம்பாக்ட் என்ன, வீட் அண்ட் ரைஸ் ப்ரொடக்ஷன் ஆனது அதிகமாக வருது. முதல்ல வீட் அண்ட் ரைஸ் வீடு தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க, அது பிறகு ரைஸுக்கு ஜம்ப் ஆகுறாங்க. ஸோ என்ன கிரிட்டிசிசம் என்ன ஆகுது, இக்னோர் the eastern side, கிழக்கு பகுதி இருக்கக்கூடிய பகுதியில் இக்னோர் பண்ணுறாங்க. Let to soil degradation, அதிகப்படியாக மண்ணு நம்ம பயன்படுத்துறதுனால மண்ணுடைய தன்மையானது குறையுது. இதெல்லாம் வந்து கிரீன் ரெவல்யூஷன் இருக்கக்கூடிய கிரிட்டிசிசமாக நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம கடந்து வந்தனால தான் நாம தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக நம்ம இருக்கோம் உணவு உற்பத்தியில். இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க, which soil is best suited for cotton cultivation, அதாவது பருத்தி உற்பத்திக்கு எந்த மண் வந்து உகந்ததுன்னு சொல்றாங்க. அலுவியலா, ரெட்டா, பிளாக் சாயிலா அண்ட் லேட்டரல் சாயிலா? இதுக்கான சரியான ஆன்சரை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.